ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான பூண்டு சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு முழு பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு முழு பூண்டு தோல் உரித்து எடுத்துருக்கேங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துருக்குறாங்க. நீல சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ அடுத்ததாக நம்ம கல் உப்பு போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு வரமிளகா, பத்து வரமிளகா எடுத்துருக்குறாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கோல்டன் கலரில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் இதை தாளித்து விட்டுறலாம். இப்போ கடை அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச சட்னியை அதில் தாளித்து விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டால் நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். அந்த கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா எடுத்து எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம பெரிய வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். இந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.